பாருங்க, சேலத்தில் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒரு எருமை மாடு மாதிரி தின்னுக்கிட்டே இருக்குது பாரு.
நான் எருமை மாடுன்னா நீ என்ன?
நான் அப்படி கிடையாது இல்லை, அதனால தான் இல்லைன்னு சொல்கிறேன்.
இங்க பாரு, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காது, சரியா? ஆ. ரொம்ப
கோவிலுக்கு போனோம், நான்வெஜ் சாப்பிடாதன்னா அதை தான் முட்டை வாங்கி நல்லா தின்னுட்டுருக்கான். நான் வெளியிலே நின்றுக்கிறேன், பரவாயில்ல நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி போகிறேன்.
ஏன்னா முனியப்பன் கோயிலுக்கு முட்டை சாப்பிட்டு போகக்கூடாது. போகலாம்ல?
போகலாம்ல.
சொன்னா நம்ப மாட்டேங்குது. அங்கேயே விருந்து.
அப்புறம் நீ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்னு சொன்னல.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனால் முட்டை சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
குளிச்சுட்டு போகலாம். ஆ,
ஆ, திருப்பி காலையிலேருந்து எத்தனை முறை குளிப்பாங்க? போடா போல.
நீ சாப்பிடல, நான் தானே சாப்பிட்டேன்.
இதே பாரு, தின்னி தின்னி பத்தியா வயிறு பத்தியா எங்கே வந்துச்சுன்னு பத்தியா அப்படின்னு இது கேட்டால் நான் ஒன்றுமே சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் நல்லா இருக்குது.
நான் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துலேருந்து இங்கே தான் வருவேன். இப்போ உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
அவன் படிக்கும் போதுலேருந்து இந்த கடையில் தான் சாப்பிட்டாங்கன்னா இந்த கடை அப்பலேருந்து இப்போ வரைக்கும் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே தான் முன்ன நான் படிக்கும் போதுலேருந்து மாறவே கிடையாது, அப்படியே தான் இருக்குது இந்த கடை அப்படின்னு சொல்கிறாங்க.
மாறல தான், அப்படியே தானே இருக்கு.
எப்பவுமே லேடிஸ் குழம்பு வச்சா மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பரவாயில்ல, நான் 15 வருஷமா ஒரே டேஸ்ட்டு, ஒரே இது மாறல.
பாருங்க இந்த கடை பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்குமா அந்த கடை அப்பல இருந்து இப்போ வரைக்கும். ஏ தின்ட்டு வாடா, எப்போ பார்த்தாலும் வந்து கரம முடிஞ்ச சரியான ஒரு தீனி போண்டா 24 ஹவர்ஸ் எப்படி அப்படி டெய்லி 3 வேளையும் பிரியாணியே தின்றான்.
ஏ, இதெல்லாமா எடுத்து வீடியோ போடுவேன்.
தின்ட்டு தின்ட்டு பார்த்தா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு.
அது ஏதோ ஒன்று, சரியா? இதெல்லாம் எடுத்து வீடியோ போடாத, சரிங்களா?
இது பாரு,
சரி, ரைட்டு,
ரெண்டாவது தோசையா? எங்க பெரிய தோசை, ரெண்டாவது தோசைங்க பாருங்க. நான் ஒன்று தான் சாப்பிட்டேன், 2 தோசை. இன்னும் ஒன்று வேணுமாடா?
போதும். இனிமே சாப்பிட முடியாது.
ஆனால் 3 வேளையும் சிக்கன் ரைஸு பிரியாணியை வச்சு அடிக்கிறவன் இவன் தான்.
ஏன் சொல்லிட்டுருக்காங்க? திருடினாங்களா இல்லை அடுத்தவங்களை ஏமாத்துனாங்களா? நான் சம்பாதிக்கிறேன், திங்கிறேன், அவ்வளோதான்.
போட்டு பேசி பேசி தின்ட்டு இருக்காது, தின்ட்டு வசிக்கிறோம். நான்
சரி, நீ வீடியோ கட் பண்ணு, நான் தின்ட்டு வரேன். சும்மா இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காது.
நீ சாப்பிட்டு வாடா. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்லான்னு சொன்னேன், அதுக்குள்ளே உனக்கு வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்கிறான். நைட்டு ஃபுல்லாக சாப்பிடவே இல்லையாம். சண்டையா அவங்க வீட்டில்? யாருக்கிட்ட சண்டை உனக்கு?
ஃபேமிலி இதெல்லாம் உள்ள கொண்டாடாத.
ஃபேமிலியா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லை. உனக்கு எத்தனை பேர் தான் கல்யாணம் ஆகும்? அந்த அண்ணாவே சிரிக்கிறாரு. என்ன ஃபேமிலினா எத்தனை எத்தனை பொண்ணு உனக்கு? ஆ.
கட் பண்ணு.